அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. நம்ம R R B group D எக்ஸாமுக்கான இரண்டாவது சயின்ஸ் லெசன் நைன்த்தில் இருக்கிற இரண்டாவது பாடம் நம்மை சுற்றியுள்ள இயற்பொருள் தூய்மை ஆனவையா அப்படின்ற ஒரு பாடத்தை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இது நம்மளோட ஸ்கூல் புக்கில், டிஎன் ஸ்கூல் புக்கில் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இதில் நம்மை சுற்றியுள்ள இயற்பொருள் பொருள் வந்து தூய்மை ஆனவையா அப்படின்ற லெசனாக கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க. அதில் இல்லாத சில விஷயங்கள் இதில் இருக்கும், இதில் இல்லாத சில விஷயங்கள் அதில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதையும் படிங்க, இதையும் படிங்க. அப்போ தான் உங்களால் ஆர்ஆர்பி எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ண முடியும். ஸ்ட்ரைட்டாக எக்ஸாம் இது பாடத்துக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? பாருங்கள், நாம் வணிக கடைகளில் பால், நெய், வெண்ணெய், உப்பு, மணப்பொருட்கள், தாது உப்புக்கள் நிறைந்த நீர், பழச்சாறு போன்ற பலவற்றை வாங்குகிறோம். அவை தூய்மை ஆனவையா? ஒரு பொருள் வாங்குகிறோம், இப்போ கடைக்கு போயிட்டு ஒரு பாலே வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த பாலில் பாலுக்கான பொருட்கள் மட்டுமா இருக்கும்? பாலோட அந்த போன லெசனில் பார்த்தோம் இல்லையா, பருப்பொருள், அந்த பருப்பொருள் மட்டுமா இருக்கும்? கண்டிப்பாக கிடையாது. அதில் பல பொருட்களோட கலவை தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதான் சொல்கிறாங்க. உண்ணும் பொருட்களின் பெட்டிகள் மீது தூய்மை ஆனது என்ற சொல் எழுதப்பட்டிருப்பதை எப்பொழுதாவது கண்டுள்ளீரா? ஏதாவது பொருள் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா இது பியூர் அப்படின்னு எழுதியிருக்கும். பொதுமக்கள் தூய்மை என்றால் கலப்படமற்ற பண்டம் என்று புரிந்து கொள்வர். ஆனால் இப்பண்டங்கள் அனைத்தும் பரு பொருட்களால் கலவையே. நான் சொன்னேன் இல்லையா? எனவே தூய்மை ஆனவை ஆகாது என்பது அறிவியலாளர்களின் கருத்து. பால் ஒரு கலவை. பாலில் என்னென்ன இருக்கும்? நீருடன் கொழுப்பு, புரதம் போன்றவை கலந்துள்ளன. அந்த பாலில் பாலுக்கான துகள்கள் மட்டும் இருக்காது, அதில் நீர் இருக்கும், அதுக்கப்புறமா கொழுப்பு, புரதம், இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே அதில் அடங்கி இருக்கும். ஸோ அதனால தான் அது ஒரு கலவை அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பொருள் ஒரே வகையான தன்மையான உறுப்புகளை பெற்றிருக்கும் மற்றும் அவ் ஆக்கக்கூறுகள் ஒரே வகை வேதியியற் பண்புகளை உடையவனமாகவும் என்று விளங்குவர் அறிஞர்கள். ஓகேவா? ஸோ ஒரு பொருள் வந்து தூய்மையானவை அப்படின்னு எப்போ சொல்லுவாங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த துகள்கள் எல்லாமே ஒரே கண்டென்ட்டாக இருக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ தான் அது தூய்மையான பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. தூய்மையான பொருளில் ஒரே வகையான துகள்கள் மட்டுமே இருக்கும். சுத்தமான பொருள் என்பது ஒரே வகையான ஒரே தன்மைக்கான பொருளால் ஆனது, ஒரே வகையான துகள்களால் ஆனது. சரியா? கலவை அப்படின்னா கீழே பாருங்கள். கலவை என்பது என்ன? கலவை இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட இயற்பொருட்கள் ஒன்று கூடியிருப்பது ஆகும். தூய்மையான இப்பொருட்களை அடிப்படை பொருட்கள் என்று அழைக்கிறோம். சரியா? ஸோ இது நமக்கு என்ன முக்கியம் அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். இந்த நீங்கள் இது எதுக்காக படிக்கிறீங்க அப்படின்னா ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி, ஆர்பிஎஃப் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு எல்லாமே மேஜர் ரோல் ஜிகேவில் பண்ணுறது எது அப்படின்னா சயின்ஸ். ஓகேவா? ஓகேவா? இந்த சயின்ஸை நீங்கள் முடிக்கணும் அப்படின்னா சிபிஎஸ்சி சிலபஸ் புக்கை கண் கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். அதிலேருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஆர்பிஎஃப் எக்ஸாம்லாம் இருபத்தைந்து கேள்விகள் கேட்குறாங்க. ஓகேவா? அண்டு ஆர்ஆர்பி குரூப் டி இந்த எக்ஸாமெல்லாம் உங்களுக்கு அதுலேயும் ஒரு இருபத்தி ஐந்து கேள்விகள் சயின்ஸ்லேருந்து கேட்குறாங்க. சரியா? ஸோ அதனால தான் நம்ம இந்த சயின்ஸை படிக்கிறோம். இதை முடிச்சிட்டிங்க அப்படின்னா நைன்த்து டென்த்து ஈஸியாக இருக்காது, எயித்து வரைக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே சிம்பிளாயிரும் நீங்கள் இந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் நம்ம இதை பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அண்டு நீங்கள் இதில் சேரணும் அப்படின்னா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி இந்த நம்மளோட ஆர்ஆர்பி குரூப் டி கிளாஸில் சேர்ந்துக்கலாம், இந்த சயின்ஸ் அண்டு எல்லா சப்ஜெக்ட் கிளாஸ்லையும் சேர்ந்துக்கலாம் அப்படின்றது தகவல் சொல்லிடுவோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.
கீழே பாருங்கள், கலவைகளோட வகைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? நான் போன லெசன்லேயே சொல்லியிருந்தேன், இந்த சயின்ஸ் சிபிஎஸ்சி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஸோ அதனால் அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக புரிஞ்சுக்கோங்க, அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேள்வியாக மைண்டில் வச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லியிருந்தேன். சரியா? கலவைகளில் உள்ள ஆக்கக்கூறுகள் பண்புகளின் அடிப்படையில் கலவைகளை பல வகைகளாக பிரிக்கலாம். கலவையில் இருக்கிற அந்த பகுதி பொருள், இப்போ பால் இருக்குது அப்படின்னா அதில் நீர் இருக்கும், கொழுப்பு இருக்கும், புரத புரதம் இருக்கும். ஸோ அதோட அந்த மாதிரியான பொருட்களோட பண்புகளை பொறுத்து அதை பல வகையாக பிரிக்கிறாங்க. ஓகேவா? எக்ஸாம்பிளுக்கு ஏபிசிடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு குழுவாக ஒரு கிளாஸில் இருக்கவங்கள பிரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ குழு ஏல ஐம்பது மில்லி நீரை முகவையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஓகேவா? ஒரு ஃபஸ்ட்டு குழுவில் ஐம்பது மில்லி லிட்டர் நீரை ஒரு முகவையில் எடுத்துக்கொள்கிறாங்க. ஓகேவா? நீரில் ஒரு தேக்கரண்டி காப்பர் சல்பேட் பொடியை இட வேண்டும். இரண்டாவது குழுவில் ஐம்பது மில்லி லிட்டர் உள்ள முகவையில் இரண்டு தேக்கரண்டி காப்பர் சல்பேட் பொடியை சேர்க்க வேண்டும். ஃபஸ்ட்டில் ஐம்பது மில்லி லிட்டரில் ஒரு தேக்கரண்டி காப்பர் சல்பேட் சேர்க்குறாங்க. இரண்டாவது குழுவில் இரண்டு தேக்கரண்டி காப்பர் சல்பேட் சேர்க்குறாங்க. ஓகேவா? மூணாவது மற்றும் நாலாவது குழுக்களில் வெவ்வேறு அளவுகளில் காப்பர் சல்பேட், பொட்டாசியம் பெர்மாங்கனேட் இதெல்லாமே சேர்க்குறாங்க. கல் உப்பு அப்படின்றது சோடியம் குளோரைடு. ஓகேவா? என்ஏசிஎல் சோடியம் குளோரைடு. ஓகேவா? ஸோ நம்ம சாப்பிட்ற உப்பு என்ஏசிஎல் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற உப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. எடுத்து நீரில் கலக்கும். கலவை தயார் கலவைகளில் வண்ணத்தின் சீரான தன்மை, அமைப்பு போன்றவற்றை கூர்ந்து கவனித்து அவற்றை பதிவு செய்வோம். குழு ஏ குழு பியும் தயாரித்துள்ள கலவைகளின் அமைப்பு முழுமையாக ஒரே சீராக இருக்கும். ஓகேவா? இப்போ ஏல ஒரு ஒரு தேக்கரண்டி, பியில் ரெண்டு தேக்கரண்டி காப்பர் சல்பேட். ஓகேவா? ரெண்டுமே ஒரே மாதிரி சேமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அத்தகைய கலவை ஒரே சீர சீராயுள்ள கலவை எனப்படும். ஒரே சீராக உள்ள கலவை அப்படின்னு அழைக்கப்படும். இவ்வகை கலவைகளுக்கு மேலும் சில எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதாவது மூணாவது ஏவும் பியும் ஒரே மாதிரி இருக்கும், சியும் டியும் நம்ம வெவ்வேறு அளவுகளில் தானே கலக்கணும், அதனால் அது வேறு மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. நீரில் உப்பு கரைந்தது. ரெண்டாவது சர்க்கரை கரைந்த நீர் இவ்விரு குழுக்கள் ஏ அண்ட் பி இடம் உள்ளவை. காப்பர் சல்பேட் கலவைகள் ஆனால் இக்கலவைகளின் வண்ணத்தில் அடர்த்தியில் மாறுபடுகின்றன. ஓகேவா? ஸோ நம்ம அந்த காப்பர் சல்பேட் கலவை தான் அந்த கரைசலில் வண்ணம் இப்போ இப்போ முதல்ல ஒரு தேக்கரண்டி கலந்த தண்ணியில் கொஞ்சம் அளவு கலராக இருக்கும் இல்லையா? ரெண்டாவது தேக்கரண்டி ரெண்டு தேக்கரண்டி ரெண்டாவது குழுக்கிட்ட கொடுத்தோம் இல்லையா, அதில் இன்னும் அதிகமாக அந்த கலர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சீரான கலவைகளின் அமைப்பில் வேறுபாடு வேறுபாடு மாறுபடுகின்றன. சரியா? ஸோ கலரு சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குழு சி மற்றும் டி கலவைகளை தயாரித்துள்ளன. அவற்றின் அமைப்பு ஒரே சீராக இல்லை, ஒரே மாதிரி இருக்காது. அவற்றின் தனித்த பண்புகளுடைய பகுதிகளை காண முடிகிறது. அக்கலவைகள் பலபடித்தான கலவைகள் எனப்படும். ஓகேவா? கல் உப்பும் இரும்புத்தூள் உள்ள கலவை, உப்பும் கந்தகத்தால் ஆன கலவை, நீரும் எண்ணெயுமான கலவை, இது எல்லாமே வேறு வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? பலபடித்தான கலவை இது எல்லாமே. உங்களுக்கு கொஸ்டின் வந்து பலபடித்தான கலவைகளுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துடலாம். கல் உப்பு, இரும்பு, உப்பு கந்தகம். ஓகேவா? நீரும் எண்ணெய், இந்த மாதிரியான கலவையெல்லாம் ஆப்ஷனில் கொடுத்துடலாம். ஸோ இந்த ரெண்டாவது எக்ஸாம்பிள்லாம் படித்து வச்சுக்கோங்க. கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இந்த பிடிஎஃப் அப்படியே கொடுப்போம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நமக்கு எது முக்கியம் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம், தேவையில்லாதெல்லாம் பார்க்க வேணாம். கரைசல். கரைசல்னா என்னென்னு பாருங்கள். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்களை கொண்டு ஒரே சீரான அமைப்புள்ள அமைப்புள்ளதான கலவையை கரைசல் எனப்படும். ஓகேவா? ஸோ ஒரே மாதிரி இருக்கிறது மற்றும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பொருட்களை கொண்டு ஒரே சீரான அமைப்புள்ள கலவையை உருவாக்குறது தான் கரைசல். அன்றாட வாழ்வில் பலவித கரைசலை பயன்படுத்தியுள்ளீர்கள். சோடா நீர், எலுமிச்சை சாற்றுபானம் போன்றவை கரைசலுக்கு சிறந்த உதாரணம். திட திரவ வாயு பொருளானது ஒரு திரவத்தில் கரைந்து இருப்பதை தான் கரைசல் என்று அழைக்கிறோம். பாருங்க அடுத்து, ஆனால் திண்ம கரைசல், திண்ம கரைசலுக்கு எடுத்துக்காட்டு ஒரு உலோக கலவை, ஒரு காப்பரும் ஒரு இரும்பும் கலக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து வளி கரைசல், காற்று கரைசல் எடுத்துக்காட்டு காற்றில் பலவிதமான ஆக்சிஜன், அந்த அந்த காற்று கலவையெல்லாம் இருக்கு இல்லையா, oxygen, hydrogen, nitrogen, argon, neon, இந்த மாதிரி பல காற்றுகளோட கலவை இருக்கும். ஓகேவா? அதுவும் ஒரு கரைசல் தான். போன்றவைகளும் உண்டு. துகள்களில் அளவில் ஒரே சீரான அமைப்பை உடையது. என்ன க எடுத்துக்காட்டு, அதுக்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா எலுமிச்சை சாறு கரைசல். ஓகேவா? எலுமிச்சை சாறு கரைசலை ஒரு பகுதியை குடித்தாலும் எதுலேயுமே வேறுபாடு இருக்காது. ஓகேவா? எலுமிச்சை சாறு அந்த ஜூஸை குடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பக்கத்தில் இருக்கிற ஜூஸை குடித்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோட சர்க்கரை அளவும் சரி, வேறு டேஸ்ட்டும் சரி, எல்லாமே ஒரே அளவாக இருக்கும் இல்லையா? அது வந்து ஒரே சீரான அமைப்பையுடைய கரைசல். ஆனாலும் அந்த சுவை மாறாமல் இருக்கும். ஓகேவா? எனவே சர்க்கரை அல்லது உப்பின் துகள்கள் கரைசல் முழுவதும் சீராக பரவியுள்ளது என்பதை இதற்கு உதாரணம். சரியா? அடுத்து போகலாம். மேலும் தெரிந்து கொள்க, நம்மளோட ஸ்கூல் புக் மாதிரி கொடுத்துருக்காங்க. உலோக கலவைகள் என்பது இரண்டு உலோகங்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்களால் ஆனவை. உலோகமும் அலோகமும் சேர்ந்து கூட உலோக கலவையாகும். உங்களுக்கு இது கூட கொஸ்டினாக கேட்கலாம். ஓகேவா? உலோகம் மற்றும் அலோக கலவைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அலோகங்கள்லாம் என்னன்னு இங்கே தெரிஞ்சு வச்சிருக்கணும். இவ்வகை கலவையின் ஆக்கக்கூறுகள் பகுதி பொருட்கள் இயற் இயற்பியல் முறைகளால் பிரிக்க இயலாது. ஓகேவா? ஸோ இந்த உலோக கலவைகளோட ஆக்கக்கூறுகளை வந்து இயற்பியல் முறை மூலயமா சாதாரணமாக அதை பிரிச்சிட முடியாது. ஓகேவா? அந்த பொருட்களோட பகுதி பொருட்களை எப்படி பிரிக்க முடியும் அப்படின்னா வேதியியல் செயல்பாடுகள் ஒன்று, அது வந்து ஹீட் பண்ணணும், நொதித்தலுக்கு ஈடுபடுத்தணும், நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மெத்தட்ஸ் மூலியமாக தான் நீங்கள் இந்த கலவைகளை பிரிக்க முடியும். ஓகேவா? இக்கலவையில் உள்ள பகுதி பொருட்கள் ஒரு நிலையான விகிதத்தில் கலந்திருப்பதில்லை. விகிதத்தை மாற்றிக்கொள்ளலாம். பித்தளையில் தாமிரம் எழுபது சதவீதம் பாகமும் துத்தநாகம் முப்பது சதவீதம் பாகமும் கலந்துள்ளது. பாருங்கள், பித்தளைனா தாமிரம் வந்து தாமிரம்னா காப்பர். ஓகேவா? காப்பர், செம்பு, இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? தாமிரம் அப்படின்னா இதெல்லாம் சொல்லுவோம். ஓகேவா? முப்பது சதவீதம் துத்தநாகமும் கலந்த கலவை தான் பித்தளை. சரியா? கீழே பாருங்கள், கரைப்பான் கரைபொருள் என இரு ஆக்கக்கூறுகளை உடையது ஒரு கரைசல். ஒரு கரைசல் அப்படின்றது கரைப்பான் இருக்கும், கரைபொருள் இருக்கும், ரெண்டும் ஆக்கக்கூறுகளை கொண்டது.
ஒரு கரைசல் அப்படின்னா கரைப்பான், கரைபொருள் அப்படின்னு ரெண்டு கூறுகள் இருக்கும். ஓகேவா? அதனோட மற்றொரு ஆக்கக்கூற்றை கரைக்கும். ஒரு கரைசலில் ஒரு கரைப்பான் அப்படின்றது இன்னொரு கரைபொருளை கரைக்கிற தன்மை கொண்டது. சரியா? இரண்டாம் ஆக்கக்கூறு குறைந்த அளவில் இருக்கும். அந்த கரைசலில் முதல் ஆக்கக்கூறை விட இரண்டாம் ஆக்கக்கூறு அதிக அளவில் இருக்கும். அது கரைப்பான் உள்ளே கரைந்துவிடும். அதனை கரைபொருள் என்று அழைப்பர். சரியா? ஸோ எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சர்க்கரை நீரில் கலந்த கரைசல், இது திண்மம் திரவத்தில் உள்ள கரைசல் எனலாம். இப்போ சர்க்கரை இருக்குது அப்படின்னா அது கட்டியாக தானே இருக்குது. திரவம் அப்படின்றது நீர். ரெண்டுமே மிக்ஸ் பண்ண அப்படின்னா இப்போ நமக்கு வந்து ஒரு சர்க்கரை கரைசல் கிடைச்சிரும். அடுத்து பாருங்கள், ரொம்பவுமே முக்கியமானது ஆல்கஹாலில் அயோடினானது கலந்த கரைசல். ஓகேவா? ஆல்கஹாலில் அயோடின் கலந்த கரைசல் வந்து டிஞ்சர் அப்படின்னு அழைக்கப்படுது. எக்ஸாம்பிளுக்கு டிஞ்சர் அப்படின்னா இப்போ ஒரு ஏதாவது காயம் ஏற்படுது அப்படின்றப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல் போவீங்க, அங்கே உங்களோட அந்த காயத்து மேலே தண்ணி மாதிரி ஒன்று ஊற்றுவாங்க இல்லையா? அதுதான் அந்த டிஞ்சர். அந்த கிருமிகளை முதல்ல அழிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. சரியா? ஆல்கஹாலில் அயோடின் கலந்த கரைசல் தான் டிஞ்சர் அப்படின்னு அழைக்கப்படுது. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு இந்த புக்கை படிச்சாகணும். அடுத்து பாருங்கள், காற்று ஊட்டப்பட்ட குளிர்பானங்கள் போன்றவை திரவத்தில் வலி உள்ள கரைசலுக்கு உதாரணம். அவற்றில் நீர் கரைப்பான், கார்பன் டை ஆக்சைடு கரைபொருள் ஆகும். ஓகேவா? இதுவுமே முக்கியம். ஓகேவா? காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் பயன்படும் வாயு எது அப்படின்னு கொஸ்டின் கேட்க கேட்கலாம். ஏன்னா அப்படின்னா கார்பன் டை ஆக்சைடு அதுதான் பயன்படுத்தியிருப்பாங்க. அடுத்து பாருங்கள், காற்று ஒரு கரைசல். இது வளியில் உள்ள வளி எடுத்துக்காட்டும். அதாவது வானத்தில் உள்ள காற்றுக்கு எடுத்துக்காட்டு. பல வாயுக்கள் ஒரே சீராக கலந்துள்ள கரைசலுக்கு காற்று என்று பொருள்படும். இதன் முக்கியமான ஆக்கக்கூறுகள் யார் அப்படின்னா ஆக்சிஜன் வந்து இருபத்தி ஒரு பர்சன்ட்டும் நைட்ரஜன் வந்து எழுபத்தி எட்டு பர்சன்ட்டும் மீதி இருக்கிறதுலாம் மந்த வாயுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது வந்து நம்மளோட ஸ்கூல் புக்கில் டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. உயிர் வலி அப்படின்றது இதில் ஆக்சிஜன் அப்படின்னு எடுத்துக்கணும். சரியா? ஆக்சிஜனா இருபத்தொரு பர்சன்ட், நைட்ரஜனா எழுபத்தி எட்டு பர்சன்ட். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்படும். ஓகேவா? கரைசலோட பண்புகள் இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நமக்கு எது முக்கியமோ அது மட்டும் பார்த்துக்கலாம். இப்போது என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா R R B group D எக்ஸாமுக்கு நம்மளோட எக்ஸல் அகாடமி, ஓகேவா, எக்ஸாமுக்கு நம்மளோட எக்ஸல் அகாடமியோட ஆன்லைன் கிளாஸஸ் ஃபுல் கிளாஸஸில் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் seven eight four five eight two seven one three one இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில் எல்லாமே சொல்லிவிட்டு நம்மளோட ஃபுல் கிளாஸ்க்கான கட்டணம் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஓகேவா? வெறும் ட்ரிபிள் நைன்னா உங்களுக்கு full classes maths, psychology, reasoning and அதுக்கப்புறம் சயின்ஸ், ஜிகே எல்லாமே கரண்ட் அஃபேரோட சேர்த்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஓகேவா? இந்த கிளாஸில் சேரணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பரில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில், நேம், ஏஜ், குவாலிஃபிகேஷன், எந்த டிஸ்ட்ரிக்ட், இது நாளையும் அனுப்பிட்டு nine triple four eight zero four three seven six இந்த நம்பரில் உங்களோட கட்டணம் இந்த ட்ரிபிள் நைனை பே பண்ணிவிட்டு ஜிபே இல்லை ஃபோன்பே இதிலையாவது பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் மேலே இருக்க நம்பர் இந்த seven eight four five eight two seven one three one இந்த நம்பரில் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப் ரெண்டுலையுமே ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கான ஃபுல் கிளாஸஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். டெய்லி நீங்கள் இப்போ இந்த யூடியூப்பில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபுல் வீடியோ உங்களுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓகேவா? சயின்ஸ்லாம் எங்கேயும் மேக்ஸிமம் ஆன்லைன்லாம் நடத்த மாட்டாங்க. நம்ம தமிழில் நடத்துகிறோம் சிபிஎஸ்சி சிலபஸ் புக்கு. ஸோ அதனால் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இருபத்தைந்து கேள்விகள் இருக்குது. சயின்ஸுக்காக தான் முக்கியமாக இந்த கிளாஸஸ் போயிட்டுருக்கு. ஓகேவா? மேக்ஸ், சைக்காலஜி, ரீசனிங்லாம் பல இடத்துல எல்லாமே சொல்கிறாங்க. சயின்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதை படித்து தான் ஆகணும். அதற்காக பயன்படுத்திக்கோங்க நம்மளோட கிளாஸை. சரியா? அழிச்சிட்டுமா? அடுத்து பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஒரு கரைப்பானில் கரைபொருள் உச்ச அளவு கரைந்துள்ள கரைசல் நிறைவுற்ற கரைசல் எனப்படும். ஓகேவா? ஸோ ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் ஒரு கரைப்பானில் கரைபொருள் வந்து எவ்வளோ அதிகமாக கரைக்க முடியுமோ அவ்வளோ கரைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து நிறைவுற்ற கரைசல். அதுக்கு மேலே அதை கரைக்கவே முடியாது அப்படின்னா அது நிறைவுற்ற கரைசல் அப்படின்னு அழைக்கப்படும். ஒரு நிறைவுற்ற கரைசலில் உள்ள கரைபொருளின் அளவு அந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் அதன் கரைதிறன் எனப்படும். ஓகேவா? பாருங்கள், ஒரு கரைசலின் உச்ச அளவுக்கும் குறைந்த அளவு கரைபொருள் கரைந்த இருப்பின் அது நிறைவுறா கரைசல் என அழைக்கப்படும். இது கொஸ்டினாக கூட கேட்கலாம், முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கரைசலில் உச்ச அளவுக்கும் குறைந்த அளவு கரைபொருள் கரைந்து இருப்பின், அதாவது அதிகமாக கலக்கலாம், ஆனால் கொஞ்சம் தான் கலந்துருக்குது அப்படின்னா.